உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் விடுக்கின்ற வேண்டுகோளை ஏற்று நீங்கள் தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பிரெஞ்சு நாட்டின் தீவிர வலதுசாரியான ஜோ மரி லுபென் 96வது வயதில் 2025 ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். இந்த தகவலை அவரது குடும்பத்தினர் வெளியிட்டுள்ளனர். 20 ஜூன் 1928 பிரான்சின் பிரெட்டன் கிராமத்தில் பிறந்தவர் ஜோ மரி லுபென். 14 வயதில் தந்தையை இழந்தார். லுபென் ஒரு பீப்புள் து லா நேஷியோன் ஆனார். பிரெஞ்சு அதிகாரிகள் போரில் காயமடைந்த அல்லது கொல்லப்பட்ட பெற்றோரை குறிக்கும் சொல் இது. அவருக்கு அரசு நிதி மற்றும் ஆதரவை பெறுவதற்கு இது உரிமை அளித்தது. 1954 லுபென் பிரெஞ்சு வெளிநாட்டுப் படையில் சேர்ந்தால் பல நாடுகளில் படைத்துறை பணிகளை மேற்கொண்டார். அல்ஜீரியாவின் சுதந்திரத்திற்கான போராட்டமும் பிரான்சின் கொலனியை இழந்ததும் யோமரி லுபென்னை ஆழமாக பாதித்தது.
அல்ஜீரிய சுதந்திர போரின் பொழுது அல்ஜீரிய கைதிகளை சித்திரவதை செய்வதில் அவர் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. அதை அவர் எப்பொழுதும் மறுத்து வந்திருக்கிறார். அல்ஜீரியாவில் அவர் இருந்த நேரமே அவரது அரசியல் வாழ்க்கை அவர் அங்கு உளவுத்துறை அதிகாரியாக நியமிக்கப்பட்டதில் இருந்து கருக்கட்டியது. அரசியலில் ஈடுபட்ட லூபென் முதன் முதலில் பிரெஞ்சு நாடாளுமன்றத்திற்கு 1956 வலதுசாரி கட்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1970களில் பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியை நிறுவியவர் பிரெஞ்சு குடியரசுத் தேர்தலில் கடும் போட்டியாளராக விளங்கி வந்தார். கடைசி வரை தோல்வியையே சந்தித்தார். லூபென்னின் ஆதரவாளர்கள் அவரை கவர்ச்சி சாம்பியனாக பார்த்தார்கள். கடினமான தலைப்புகளில் பேசப்படாத ஓர் அரசியல்வாதியாக விளங்கியவர். பல தசாப்தங்களாக அவர் பிரான்சின் மிகவும் சர்ச்சைக்குரிய அரசியல் நபராக காணப்பட்டார். அவரது விமர்சகர்கள் அவரை தீவிர வலதுசாரி, மதவெறியர் என்று கண்டனம் செய்தனர். அவரது தீவிரமான கருத்துக்களுக்காக நீதிமன்றங்கள் அவரை பலமுறை தண்டித்தன. ஹோலோகோஸ்ட் மறுப்பாளர் மற்றும் இனம், பாலினம், குடியேற்றம் ஆகியவற்றில் வருத்தப்படாத தீவிரவாதி. அவர் தனது அரசியல் வாழ்க்கையை தன்னையும் தனது கருத்துக்களையும் பிரெஞ்சு அரசியல் பிரதான நீரோட்டத்தில் தள்ளுவதற்கு அர்ப்பணித்தார். டியபிள் துலார் ரிப்பப்ளிக், குடியரசின் பிசாசு என லூபென் விளிக்கப்பட்டு வந்தார். 1974 குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். ஒரு வீதத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்றார். 1981ஆம் ஆண்டில் அவர் தனது வேட்பு மனுவில் நிற்பதற்கு போதுமான கையொப்பம் கூட பெறவில்லை. ஆனால் கட்சி படிப்படியாக அதன் தீவிரமான குடியேற்ற எதிர்ப்பு கொள்கையால் வாக்காளர்களை ஈர்த்தது. 84 ஐரோப்பிய தேர்தல்களில் 10% வாக்குகளை பெற்றது. யோமரி லூபென் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் ஒரு இடத்தை வென்றார். அதை அவர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கைப்பற்றி வைத்திருந்தார். இவர் ஒரு ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதான தனது வெறுப்பையும் பிரெஞ்சு விவகாரங்களில் அவர் கண்டனத்தையும் தெரிவித்தார். பின்னர் யூரோவை ஆக்கிரமிப்பு நாணயம் என்று விழித்திருந்தார். 2002 பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடித்தார். ஆனால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். அவர் ஆரம்பித்த தேசிய முன்னணியில் இருந்து அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் மேலோங்கின. 5 முறை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக திகழ்ந்துள்ளார். பழமைவாதிகளுடன் ஒரே மாதிரியாக போராடி தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர். தான் வலதுமல்ல இடதுமல்ல, ஆனால் பிரெஞ்சுக்காரர், அதாவது பிரெஞ்சு தேசியன் என கூறி வந்தார். அனைத்து பிரெஞ்சுக்காரர்களும் லூபென் பற்றி தங்கள் கருத்துக்களை மிகவும் தீவிரமாக கொண்டிருந்தனர். 2015 மரின் லூபென் 4 தசாப்தங்களுக்கு முன்னர் அவர் நிறுவிய தேசிய முன்னணியில் இருந்து தனது தந்தையை வெளியேற்றினார். அவர் தனது மகளிடம் கட்சியின் பொறுப்பை வழங்கிய பின்னர் தேசிய முன்னணி புரோன் நேஷனல் என இருந்த பெயர் ரசம்பிளுமோ நேஷனல் என மாற்றம் பெற்றது. லூபென் வாழ்ந்த காலத்திலேயே அவர் ஆரம்பித்த கட்சியின் விருட்சமாகிய நிலையை பார்த்தார். ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி இவரது புதல்வி மரின் லூபென் தலைமையில் இயங்க ஆரம்பித்ததில் இருந்து 2024 France நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை பெற்று பலமான எதிர்க்கட்சியாக விளங்குகிறது.
லூபென் விட்டுச் சென்ற பணியை அவரது புதல்வி மரின் லூபென் தொடர்கிறார். ஜோமரி லூபென்னின் மரணத்திற்கு எலிசே அஞ்சலி செலுத்தியுள்ளது. அவர் பொது வாழ்க்கையில் ஒரு பங்கை கொண்டிருந்தார். இது இப்போது வரலாற்றின் தீர்ப்புக்கு உட்பட்டது என்று எலிசே தெரிவித்துள்ளது. தேசிய முன்னணியின் நிறுவனர் யோ மரி லூபென் மறைவுக்கு பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ பிரெஞ்சு அரசியல் வாழ்க்கையின் ஒரு உருவமாக தனக்கு விருப்பமான ஆயுதமாக இருந்த சர்ச்சைகளுக்கு அப்பால் மற்றும் தகுதிகளில் தேவையான மோதல்களை அங்கீகரித்தார் என தெரிவித்துள்ளார். இது இப்பொழுது வரலாற்றின் தீர்ப்புக்கு உட்பட்டது. தேசிய முன்னணியின் நிறுவனர் ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தனது 96வது வயதில் இறந்ததாக எலிசே ஒரு செய்திக்குறிப்பில் உறுதிப்படுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ யோ மரி லூபென் குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் எப்பொழுதும் பிரான்சுக்கு சேவை செய்தார் என்று ரசம்பிளமோ நேஷனல் தலைவர் யோதா பாதெல்லா பதிவிட்டுள்ளார். இந்தோனேசியா, அல்ஜீரிய நாடுகளில் பிரெஞ்சு இராணுவத்தின் சீருடையில் இருந்தவர். தேசிய சட்டமன்றம் மற்றும் ஐரோப்பிய நாடாளுமன்றம் ஆகியவற்றில் மக்கள் தீர்ப்பாயம் அவர் எப்பொழுதும் பிரான்சுக்கு சேவை செய்தார். அதன் அடையாளத்தை, அதன் இறையாண்மையை பாதுகாத்தார் என்று எக்ஸ் தளத்தில் ஜோதா பாதல்லா பதிவிட்டுள்ளார்.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது SAS Lanka ஆந்தோபிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் SAS Lanka ஆந்தோபிரீஸ், 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பல்.
Paris La Chapelle VT Cash and Carry Gasle கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 250 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. பிரான்சின் மூத்த தீவிர வலதுசாரியான யோ மரி லுப்பென் மறைவை அவரது புதல்வி மரின் லுப்பென் பத்திரிகையாளர்கள் மூலமாகவே அறிந்து கொண்டார். மயோத் தீவிற்கு விஜயம் செய்திருந்த அவர் அங்கிருந்து திரும்பும் வேளையில் விமானத்தில் இருந்த வேளையிலேயே மரின் லுப்பென்னுக்கு அவரது தந்தையின் மரணம் பற்றிய தகவல் பத்திரிகையாளர்கள் ஊடாக தெரிவிக்கப்பட்டது. லுப்பென் மறைவுக்கு France நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள் தமது அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். யோமரி லுப்பென் France அரசியலில் மிக பெரும் சர்ச்சைக்குரிய அரசியல் தலைவராக விளங்கியவர். அவரது வாழ்காலத்தில் தனது புதல்வியை இந்த நாட்டின் தலைவியாக திகழ்வதை பார்க்கும் ஆவலுடன் இருந்த பொழுதிலும் அந்த ஆசை நிறைவேறாமலேயே லுப்பென் மரணித்துள்ளார். பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் 2025 தொடர்பான விடயங்கள் அரசியல் கட்சிகளுக்கு இடையில் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. பெய்ரூவின் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்க சோசலிச கட்சி குறிப்பிடத்தக்க சலுகைகளை கோருகிறது. 2025 வரவு செலவு திட்டம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. உண்மையான பேச்சுவார்த்தைக்கு சோசலிச கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. அரசாங்கம் ஏற்கனவே திட்டமிட்டுள்ள ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மாற்றுவதற்கான ஒரு முன்மொழிவை செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்திடம் இருந்து சோசலிஸ்ட் கட்சி எதிர்பார்க்கும் குறிப்பிடத்தக்க சலுகைகள் கிடைக்காவிட்டால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக அச்சுறுத்தி வருகிறது. நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளுடன் திங்கட்கிழமை அன்று பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. பொருளாதார அமைச்சரான எரிக் லும்பா பொது கணக்குகள் அமைச்சர் அமிலி து மோன்ஷலைன் ஆகியோர் சமரச வரவு செலவு திட்டத்தை உருவாக்குவதில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என நம்பப்படுகின்றது. கேதரின் போத்ராம், அமெலி து மோன்ஷல உட்பட 5 அமைச்சர்கள் செவ்வாய் முதல் வரவு செலவு திட்டம் தொடர்பாக அரசாங்கத்தை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஏனைய கட்சித் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கம் தேசிய பேரணியை விட இடதுசாரி கட்சிகளுடன் பயனுள்ள உரையாடல்களை நடத்துவதற்கு எதிர்பார்க்கின்றது. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷப்பல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். பிரான்சில் இருந்து France கடவுச்சீட்டு உடையவர்கள் பிரிட்டனுக்கு பயணம் புரியும் பொழுது மின்னணு பயண அங்கீகாரம் எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் ETA பெற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 2 ஏப்ரல் 2025 முதல் பிரிட்டன் செல்ல இந்த மின்னணு பயண அங்கீகாரம் ETA தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனுக்கு பயணம் புரிய ETA தேவைப்படும் நாடுகளின் பட்டியலில் இப்பொழுது France சேர்க்கப்பட்டிருப்பதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
France உட்பட அட்டவணையில் பட்டியல் இடப்பட்டுள்ள ஏனைய நாடுகளின் குடிமக்கள் 5 மார்ச் 2025 முதல் ETAக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ETAக்கு gov.uk government.uk இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு 10 பவுண்ட்ஸ் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கோபம் கொண்டெழுந்துள்ள விவசாயிகள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். உழவு இயந்திரங்கள் சகிதம் பரிசுக்குள் நுழைந்து விவசாயிகள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இதனால் அனுமதியற்று நுழைந்ததாக தெரிவித்து 9 விவசாயிகள் கைதாகியுள்ளனர். Paris ஈஃபிள் கோபுரம் அருகே உழவு இயந்திரங்களுடன் நுழைந்த 9 விவசாயிகளே கைதாகியுள்ளனர். ஜனவரி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையில் விவசாயிகள் உழவு இயந்திரங்களுடன் பரிசுக்குள் நுழைந்த பொழுதே இந்த கைது நடைபெற்றுள்ளது. அதிகாலை 5 மணியளவில் விவசாயிகள் உழவு இயந்திரங்கள் சகிதம் பரிசுக்குள் நுழைந்துள்ளனர். போலீசார் இவர்களை உடனடியாகவே கைது செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.